என்னம்மா இங்க நிக்கிற? யாருக்காவது வெயிட் பண்றியா? யாரையாவது பார்க்க வேண்டியது இருக்கா?
ம்,
யாருக்கு?
உனக்குதான். நீ வீட்டை விட்டு கிளம்பி போன பத்தியா? அப்பவே அந்த வீட்டோட சந்தோஷத்தை மொத்தமா எடுத்துட்டு போயிட்ட. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட நாங்க சந்தோஷமாவும் இல்ல, சிரிக்கவும் இல்ல. அதெல்லாம் தெரியுமா உனக்கு? போன மாசம் வரைக்கும் நான் ஒன்ன நினைச்சு அழுதுகிட்டு இருந்தேன். இப்போ மாறி குமார நினைச்சு அழுதுகிட்டு இருக்கா. ஒத்துமைக்கு உதாரணமா இந்த ஊரே உங்க அப்பாவையும் சித்தப்பாவையும் தான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு குமார விஷயத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. நீங்க உங்க பொண்ணை பத்தி மட்டும் தான் கவலைப்படுறீங்க, என் பையன் குமார பத்தி கவலையே படலன்னு உன் சித்தப்பா என்னையும் உங்க அப்பாவையும் பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆனா அப்பா என்னையும் அண்ணனையும் வேற வேற மாதிரி பார்த்ததே இல்லையேம்மா.
உன் சித்தப்பா அப்படி நினைக்கலையேடி. தினம் தினம் இத வச்சு வீட்டுல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நானும் உன் அப்பத்தாவும் என்ன பண்றதுனே தெரியாம ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அழுதுகிட்டு இருக்கிற மாரிக்கு ஆறுதல் சொல்றதா, இல்ல எதையோ பறி கொடுத்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானே குமாரு, அவனுக்கு ஆறுதல் சொல்றதா, இல்ல எங்க எப்போன்னு இல்லாம அவன் ஜெயிலுக்கு போயிடுவான் அதை நினைச்சு வருத்தப்படுறதான்னு எங்களுக்கு எதுவுமே புரியல ராஜி. அப்படியே பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு.
நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும்.
எப்படிமா சரியாகும் சொல்லு? எப்படி சரியாகும்? குமாருக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவன்னு அங்க இருக்கிற ஆளுங்கெல்லாம் ஒத்த கால்ல நிக்கும் போது இதெல்லாம் எப்படிமா சரியாகும்? ராஜி, எப்படியாவது குமார் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட அவங்கள வாபஸ் வாங்க சொல்லு ராஜி. உனக்கு புண்ணியமா போகும். உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா, உன் அண்ணன் வாழ்க்கை நாசமா போகக்கூடாதுன்னு நீ நினைச்சேன்னா இத நீ பண்ணு ராஜி.
அம்மா.
உன் அம்மாவுக்காக நீ இத பண்ணு ராஜி.